ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற Sallithoppu கடற்கரை அப்படிங்கிற ஒரு கடற்கரைக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா திணைக்குளம் இருக்கும் கிராமம். அந்த திணைக்குளத்தை தாண்டி களிமண் குண்டு அப்படின்ற ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊர் வழியாக உள்ளே வந்தீங்கன்னா இந்த கடற்கரைக்கு வரலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. வாங்க இந்த கடற்கரையை அப்படியே சுற்றி பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, நம்ம அடுத்தடுத்து அப்படியே அந்த கடலை ஒட்டி உள்ள ஊரெல்லாம் போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். Sallithoppu கடற்கரை, இதை இந்த கடற்கரைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக வந்து ஒரு தென்னந்தோப்பு இருக்குது. நான் நிறைய இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்தேன். அப்படியே மேலே வந்து ட்ரோன் ஷாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையிலேயே அப்படியே அந்த தென்னந்தோப்பை காமிச்சிருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். தென்னந்தோப்பு, பனந்தோப்பு, பனைமரங்கள் அப்படின்ட்டு ரெண்டுமே இருக்குது. இந்த பாருங்கள், கிளி சத்தம் வேறு. நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த Sallithoppu கடற்கரைக்கு வரலாம். ராமநாதபுரம் மக்களுக்கு நிறைய தெரியும். வெளியூர் மக்களுக்கு இருந்தாலும் நீங்கள் வாங்க. ஆனால் அதிகமாக வந்து வாகனங்கள் எதுவும் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கும்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக தென்னந்தோப்பாக இருக்கா, சூப்பராக இருக்கும். ரோடு வந்து இப்படி தான் இருக்குது. இந்த பாருங்கள், சிங்கிள் ரோடு. இந்த ரோடு வழியாக தான் நம்ம வந்தோம். கார் பார்க் பண்ணிக்கிறதுக்கு இங்கே முன்னாடி இடம் இருக்குது. வண்டி அழகாக நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து Sallithoppu கடற்கரையை போய் பார்க்கலாமா, நடந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு நாலு மணி. அருமையாக இருக்குது. அப்படியே இந்த தென்னந்தோப்புலாம் பார்க்கும்போது ஏதோ கோவா பீச் மாதிரி தெரியுது. வாங்க போய் பார்ப்போம். என்ன மாதவா, நல்லா இருக்கா ஏரியா?
சூப்பராக இருக்கு சார்.
சூப்பராக இருக்கா? ம் பாருங்க, வரிசையாக வந்து தென்னை மரமாக ஊண்டி வச்சுருக்காங்க.
ஆ, அருமையாக இருக்கு.
இது வந்து ப்ரைவேட் வச்சுருக்காங்களா இல்லை கவர்மெண்ட் வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. சைடு ஃபுல்லாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ப்ரைவேட்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம மக்கள்கிட்ட உள்ள ஒரு நல்ல குணம் என்ன அப்படின்னா, அந்த பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் அப்படியே போட்டு போயிடுவாங்க. வாழ்க தமிழ் மக்கள், வளர்க தமிழ்நாடு. லொக்கேஷனை பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கா? அழகா தென்னை மரம் சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன, இங்கே வந்து பாருங்கள் ஒரு கருவ மரம் இருக்குது. அதாவது சுற்றுலா வந்து கொஞ்சம் நல்லா இன்னும் மேம்படுத்தினா அருமையாக இருக்கும். இந்த கருவ மரத்தெல்லாம் வெட்டி அழகாக இங்கெல்லாம் ஒரு க சாப்பாடு கடையை போட்டால் நல்லா ஓடும். ஏன்னா கடற்கரை அப்படி இருக்குது. ஏதோ நம்ம மாலத்தீவில் வந்து ஒரு கிராமத்துக்கு போயிருப்போம், அந்த மாதிரி ஒரு கடற்கரையாக இருக்குது அழகா. வாங்க வாங்க மக்களே, கடற்கரையை போய் சுற்றி பார்ப்போம். ஆஹா சூப்பர், நல்லா இருக்குங்க. நாலு மணிக்கு மேலே வெயிலும் வந்து அவ்வளோ இல்லை. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஆஹா அருமையாக இருக்குது மக்களே. லொக்கேஷன் பாருங்கள், பின்னாடி தென்னை தென்னை மரம் தெரியுதா பாருங்கள். சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்குது மக்களே, நல்லா இருக்குது. நல்லா ஃபோட்டோ எடுத்துங்க, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். பேக்ரவுண்ட் கடலையும் அந்த தென்னை மரத்தையும் பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா பெரிய அலையும் இல்லை, நல்லா இருக்குது. அந்த லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அப்படியே நடந்து போய் நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். அருமையாக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது கடற்கரை. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வேறு லெவலாக இருக்குங்க பாருங்க. நல்லா இருக்குது, நல்லா விளாட்லாம், குளிக்கலாம் கூட நினைக்கிறேன். ஏன்னா ஆற்று மண்ணாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தென்னந்தோப்பு. நல்லா அரிச்சிருச்சு. அலை வந்து வந்து அரிச்சு பார்த்தீங்கன்னா இப்படியே தென்னை மரத்தோடைய அந்த வேர் இது ஃபுல்லாக இவ்வளோ பெரிய வேர் இருக்குது பாருங்கள் பூமி கீழே.
ஆ பூமி கீழே எவ்வளோ பெரிய வேர் அரிச்சு அதை அப்புறம் இதை மட்டும் மரத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. வரிசையாக அந்த சைடு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. நல்லா இருக்குது. அப்படியே குளிக்கலாம் போல இருக்குது. வாங்க குளிக்கலாமா? அட்டா டா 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 சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குது. வெயில் மிதமாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. நிறையா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா அழகாக உட்கார்ற மாதிரியே பண்ணியிருக்காங்க. அப்படியே உட்காந்து அப்படியே ஸ்டைலாக ஒரு ஃபோட்டோ. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பேக்ரவுண்டு தென்னை மரம், கடல் அருமையாக இருக்கா? அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பார்த்துங்க நம்ம ஊர்லேயே எப்படிலாம் இருக்குன்னு. ஏன் மாலத்தீவு மாலத்தீவு மாதிரியே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது Sallithoppu கடற்கரை. அழகான தென்னை மரங்கள், அமைதியான கடற்கரை, நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு வந்து சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடம். அதாவது நம்ம ராமநாதபுரத்தையே சுற்றி நிறையா கடற்கரைகள், அழகழகான கடற்கரைகள் நிறையா இருக்குது. நிறையா சுற்றுலா இடங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து மேம்படுத்தினா இன்னும் நம்ம ராமநாதபுரத்துக்கு சுற்றுலா வந்து மக்கள் அதிகமாக வருவாங்க. அப்படியே சைலண்டாக இருக்குது எல்லாமே. ஸோ சுற்றி பார்க்க எனக்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. பல ஊர்கள், பல நம்ம பல ஊர்கள், பல நாடுகள் போய் பார்த்தாலும் எல்லாம் நம்ம ஊர்லேயே எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஓகே மக்களே, வாங்க போவோம். இங்கே பாருங்கள், நல்லா கருவு மரமாக இருக்குது. இந்த கருவு மரத்தெல்லாம் வெட்டி அழகாக வந்து க்ளீனாக இருந்துச்சுன்னா வர்றதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா பஞ்சர் ஆயிரும் போல், பயமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த ஊர் தான் வந்து களிமண் குண்டு. களிமண் குண்டு போகிற ரோடு. ஸோ நீங்கள் களிமண் குண்டு அங்கே கடற்கரையில் மீன்லாம் ஏலம் விடுவாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்திருப்போம் திணைக்குளையெல்லாம் பார்த்துட்டு. அந்த ரோடு தான் இது. ஸோ இந்த ரோட்லேயே நீங்கள் வந்தீங்கன்னா மேப்போட்டு வாங்க, Sallithoppu கடற்கரைன்னு போட்டு வந்தாலே அந்த கடற்கரைக்கு போய் விட்டுருவோம் கரெக்டாக ரூட்டு. இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கீழக்கரையிலேருந்து வர்ற ரோடு. கீழக்கரையிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா திணைக்குளம்லாம் தாண்டி ஸ்டார் பேக்கரின்னு இருக்குது. இந்த ஸ்டார் பேக்கரி இருக்கு இல்லையா, இதை ஒட்டி வந்து இந்த சைடு ஒரு ரோடு போகும். இதான் களிமண் கொண்டு போகிற ரோடு. இந்த ரோட்லேயே போனீங்கன்னா நீங்கள் அந்த கடற்கரைக்கு போகலாம். அடுத்து வந்து இந்த சைடு போனோம்னா Puthumadam அப்படிங்கிற ஊர் இருக்குது. இந்த பஸ்ஸு கீழக்கரை பஸ்ஸு போகுது பாருங்க. நண்பர்களே, அந்த ரோட்டில் நம்ம அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தோமா, வர்ற வழியில் அழகா பசுமையாக சூப்பரான ஒரு காட்சி. அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாம்னு வந்தாச்சு. உங்களுக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். ஆடு மாடுலாம் நல்லா அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது நம்ம ராமநாதபுரமா இல்லை சுவிட்சர்லாந்தா அப்படியே இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, அருமையான ஒரு காட்சி. நல்லா அப்படியே நின்று பேக்ரவுண்டில் ஃபோட்டோ எடுக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்க பேக்ரவுண்ட் பாருங்கள், சூப்பராக இருக்கா? அருமையாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது மக்களே, வேறு லெவல். நல்லா பசுமையாக இருக்குது. நின்று நிறையா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்கள் தமிழ்நாடுலாம் சுற்றுலா வர்றீங்கன்னா இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதிரி வாங்க, நிறையா பசுமையாக நீங்கள் பார்க்கலாம், அழகாக இருக்கும். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டே பசுமையாக இருக்கும் பார்த்துங்க. பா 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 ஏ மிரளுதுப்பா. பா நம்ம இதான் வந்து வண்ணாங்குண்டு ஊர் பேர். வண்ணாங்குண்டு ஊரை தாண்டி போகிறோம். அதாவது இந்த ரோட்டில் நீங்கள் அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல்வெளி, பசுமையாக அவ்வளோ அழகாக இருக்குது. வண்ணாங்குண்டு வண்ணாங்குண்டு ஆட்டோ ஸ்டாண்டு தாண்டி போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த வண்ணாங்குண்டு ஊர் இருக்கு இல்லையா, அது உள்ளக்க போகிறோம். அசர் டைம் ஆயிடுச்சு, போய் அசர் தொழுதுட்டு வந்துடுவோமா? வண்ணாங்குண்டு ஊரையும் அப்படியே பார்த்த மாதிரி இருக்கும். அழகான ஒரு கிராமமாக இருக்குது. நல்ல பெரிய ஊராக தான் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைஸ்லாம்
என்ன ஊர்?
வண்ணாங்குண்டு.
வண்ணாங்குண்டு. ஆமாம், வண்ணாங்குண்டு மக்கள், வண்ணாங்குண்டு பள்ளிவாசல். அசர் தொழுதுட்டு வந்தோம். நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, நல்ல ஒரு சின்ன கிராமம் தான்.
ஆமாம் ஆமாம், சின்ன கிராமம்.
எல்லா சமூக மக்களும் இருக்காங்க.
எல்லா சமூக மொத்தமாக இருக்கு, எல்லாரும் இருக்கு.
நல்லா அருமையாக நல்லா இருக்குது.
நல்லா இதாக இருக்கு.
நல்லா சுத்தமான கிராமமாக இருக்குது. இது நூர் ரயான் ஜும்மா பள்ளி. இது வந்து பார்த்திங்கன்னா வண்ணாங்குண்டு. பாருங்க, நல்லா அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? வண்ணாங்குண்டு பள்ளி நல்லா விசாலமாக நல்லா இருக்குது. அப்படியே பக்கத்துலேயே மதரசா இருக்குது. ஏத்தா? ஆ, மதரசா இருக்குது. நல்லா இருக்குதா? அல்ஹம்துலில்லாஹ். நல்லா அமைதியான ஒரு ஊராக இருக்குது. சரிதா, சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆ, மகிழ்ச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும். சார் கிளம்புறோம் அப்படியே.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
ம், நாளைக்கு அஸ்ஸலாம்.
இங்கிட்டு.
ஆ, வண்ணாங்குண்டு ஊர் நல்லா இருக்குங்க. நல்லா சின்ன ஊராக நல்லா அழகாக இருக்குது. வாங்க அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம் வண்டியிலே. கார் உள்ளே போகுமா? கார் உள்ளே போகுமா? போகாதா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரிம்மா, போத போங்க. சரி, Asraf vlogger.
உங்க யூடியூப் சேனல் பேர் என்ன?
இந்த பக்கம் தான் பெருங்குளம் இருக்குது. பெரிய பெரிய ஊர்லாம் இந்த பக்கம் தான் இருக்குது. நமக்கு டைம் வேறு பத்தாமல் இருக்குது. மணி இப்போவே அஞ்சே கால் ஆயிடுச்சு. நல்லா சுற்றி பனைமரம் மக்களே, பனைமரம் நிறையா இருக்குது. அதே போல் தண்ணி பாருங்க, இங்கே பாருங்க, மழை பெஞ்சு தண்ணியாக இருக்குது. ரோடும் நல்லா க்ளீனாக இருக்குது. பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு நல்ல வியூ தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பனைமரம், ரோடு, தண்ணி. அடடா, உண்மையிலேயேங்க நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே சுற்றுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற ஊர் வந்து தாமரை குளம். உண்மையை சொல்கிறேங்க, பன்னெண்டாவது மாதம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லாம் வறட்சி கிடையாதுங்க. அவ்வளோ பசுமையாக இருக்குது. இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு வெளிநாட்டில் உள்ள மக்கள் வந்து சுற்றுறதுக்கு நல்லா இருக்கும் டிசம்பர் மாதம். இந்த காட்சியை நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இந்த பக்கம் வயல்வெளி, இந்த பக்கம் அப்படியே அந்த தென்னந்தோப்பு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது நடுவில் வந்து ரோடு. இந்த ரோட்டில் அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வந்தேன். அவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், உங்களுக்காக இந்த காட்சி.
ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, அடுத்த ஊருக்கு போவோம். அடடா, நல்ல தண்ணிங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்க. அதில் இந்த சரௌண்டிங்கில் வந்து அந்த பனை மரத்தையே அப்படியே பார்த்துட்டு போகிறோமா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ட்ராவலே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா இருக்கீங்களாத்தா?
நல்லா இருக்கும், நல்ல சுகமாக இருக்கிறோம். இதே எங்கள் ஊர் புதுமடம்.
இதான் புதுமடம் போகிற வழி.
ஆ, புது போட வர வழி.
என்ன தண்ணி?
இது வந்து தூத்துக்குடி தண்ணி இன்னும் இருக்குது, உள்ளே போகணும்.
ஆ
இன்னும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது தண்ணி.
தண்ணி.
புதுமடங்கிறது நாரூர்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் தண்ணி.
ஓகே ஓகே,
கரெக்டாக வந்து புதுமடம் எண்டு லாஸ்ட்டு அங்கே ஒரு இது இது இப்போ ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது, அதை வர ஃபுல்லு தண்ணி தான்.
சரி. தண்ணி தான்.
ஆமாம், ஆனால் முறை கொண்டு எங்களுக்கு எப்பவுமே எந்த குறைபாடுகள் கிடையாது.
தண்ணி எப்பவுமே இருக்குமா?
தண்ணி எப்பவுமே அந்த மூணு மாதத்துக்கு கம்மியாகி மறுபடியும் ஸ்டார்டிங் ஆயிரும்.
ஆ ரைட்டு, நல்லது.
ஆமாம், இப்போ சமீபத்தில் வந்து மழை வந்து முன்னாடி வந்துருச்சு.
சரி சரி,
ஜனவரி பதினஞ்சு வரை எங்களுக்கு மழை இருக்குது.
நல்லா இருக்குங்க. அதுவும் இந்த வர்ற வழி இருக்கே அவ்வளோ.
ஆமாம், இன்னும் ஆ அது சூப்பராக இருக்கு.
ஆ
ஏது இந்த உங்களுக்கு ரகுநாதபுரம் அதுலேருந்து இங்கிட்டு இப்படி ஃபுல்லாக லாஸ்ட் நீங்கள் இது இருக்குல்ல உத்தரசமங்க, அங்கே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களேன், ஃபுல்லாக ஒரே ரூட்டு தான், சூப்பராக இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஒரே ரோடு தான்.
ஸ்ட்ரைட்டாக ராமேஸ்வரம் உள்ளே போய் ஆ சார் நல்லபடியாக போயிட்டோம்.
நல்லா இருக்கு. சரி, அப்படியே போய் பார்த்துட்டு வரேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி, நல்லது.
நான் உங்களை எப்பவும் நான் பா பண்ணிகிட்டே இருக்கிறேன் நான் எப்பவுமே.
சரி சரி சரி. ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்க, ரெண்டு பக்கமும் போகிற வழியில் ரெண்டு பக்கமும் தண்ணியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அருமையாக இருக்குங்க. கரெக்டாக சூரியன் மறைய போகுது, மணி அஞ்சரை மணி. அப்படியே வாங்க, நம்ம புது மடத்தை வந்து லாஸ்ட்டாக பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அடடா, கடல் போல் இருக்கே தண்ணி, கடற்கரை மாதிரி சூரியன் மறைய போகுது பாருங்க. இங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னங்க மலேசியா மலேசியாவுல இருந்து எல்லாம் பார்த்தது இது பண்ணது, நான் அதான் பார்த்ததும் இது ஆகி போச்சு.
சரி சரி சரி, நல்லா இப்போதான் வந்து அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ நல்லா இருக்குல்ல? எப்போ வந்தீங்க? பாருங்க தா, நல்லா பாருங்க, எங்க ஊரை பாருங்க எப்படி இருக்குன்னு, இந்த தண்ணியை பாருங்க எப்படி இருக்கு, நல்லா எப்படி ரொம்ப அருமையா இருக்கு.
சரி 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 சரி, அதான் அதான் அதான். ஆ சரி சரி, பார்த்துட்டு வரேன்.
ஆ போய் பாருங்க, கடைக்கார பாருங்க, எல்லாம் பாருங்க தா, நல்லா இருக்கு.
சரி சரி சரி, நல்லது. சரி
சரி சரி, ரொம்ப நன்றி வந்ததுக்கு. எங்க ஊருக்கு ரொம்ப நீங்க நன்றி.
சரி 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 சரி,
எவ்வளவு மலேசியாவில இருந்து எல்லா நிகழ்ச்சியும் நான் பார்ப்பேன், உங்க நிகழ்ச்சி எல்லா சாப்பாடும் உங்க சச்சாவோட சாப்பிட்றது எல்லாம் பார்ப்பேன்.
பாப்பையில். சரி சரி, ஆ சரி சரிங்கத்தா.
சரி.
சரி ஓகே. இல்லை, இப்போ நம்ம புதுமடம் வந்தாச்சு. வாங்க புதுமடத்தை போய் சுற்றி பார்ப்போம். இது வந்து ஆட்டோ ஸ்டாண்டு, புதுமடம் ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்கம். வாங்க, நல்லா அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை பக்கத்தில். ஊர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. புதுமடம் ஆரம்பம், நல்லா அழகாக மரம் செடி கொடி அருமையாக இருக்குது. புதுமடம் ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அழகாக சூரியன் மறைஞ்சு நல்லா அருமையாக இருக்குது. ஆ சொல்லுங்கள், இப்போ உங்கள் புதுமடத்தில் என்னென்ன ஸ்பெஷல், எப்படி என்ன சொல்லுங்கள்.
புதுமடத்தில் ஸ்பெஷல் வந்து கடற்கரை ஃபேமஸ்ஸு.
சரி
பாவம் பா இப்போ தர்கா ஃபேமஸ்ஸு, தர்கா ஃபேமஸ்ஸு, பக்கீரப்பா தர்கா, மதவு, சுலுப்பு, அதெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற இடம்.
தர்கா ஆ ஆ ஆ ஓ ரைட்டு,
நல்லா வ வராங்கெல்லாம். இதை விட பெருநா கடையில் வந்து நல்லா இப்போ உங்களுக்கு ராட்டினம் கிட்டினங்களாம் எல்லாம் ஊர் மக்கள், பல ஊர் மக்கள் வந்து கீழக்கரையோட கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
நல்லா இருக்கு. ஆ இப்படியே போனோம்னா கடற்கரையா?
ம் கடற்கரை ஸ்ட்ரைட்டாக போனால் கடற்கரை.
கடற்கரை.
ஆ எங்கள் ஊரில் புதுமடத்தில் ஆட்டோ, தெரு தெருவுக்கு ஆட்டோ. எது இருக்கா இல்லையா, தெரு தெரு ஆட்டோ
தெரு தெருங்க ஆட்டா.
ஆட்டோ ஸ்டாண்டு முன்ன பெருசாக இருக்கே.
பெருசாக இருக்கும்.
ஆ பஸ் ஸ்டாண்டோட.
பஸ் ஸ்டாண்டும் பெருசாக இருக்கும்.
இங்க நூத்தி இருபது ஆட்டோ இருக்கு.
அது சரி
ஆமாம், நல்லா இருக்கும்.
ஊரு கம்மி.
சரி சரி சரி, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு வரோம்.
கொஞ்சம் ஆ போட்டாங்க.
சரி நல்லது.
அதுதான்.
சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணே, பார்ப்போம் பார்ப்போம்.
ம் ஆ மலையை தெரியுமில்ல உங்களே?
ஆ போலே போலே. ஆ சார் Asraf அலி.
நாமப்பா தேவபலி அன்வர்.
ஆ அன்வார்.
ஆ.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம ஊருக்கு வண்டியில ஜி ஆட்டுக்கால் சூப்பு மஸ்ஜித் ஹோட்டல் அதை எடுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி. ஆ ஆ ரைட்டு. அஃபி அஃபி சூப் கடை.
அப்புறம் எப்போ வண்டியா மலேசியாலேருந்து?
நான் வந்து ஒரு மாதம் ஆச்சு.
தலைவர் இருக்காங்க.
என்ன இருக்கு இங்கே இப்போ?
சூப்பு இருக்கு, lemon tea special soup.
Soup சும்மா லைட்டாக கொடுங்க. ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு.
ஆ லைட்டாக கொடுங்க, குடிச்சு பார்ப்போம்.
வேலை பார்த்தேன் மலேசியா சிங்கப்பூரில். இஸ்லாம் வலைக்கம்.
சலாம் சலாம்.
சும்மா இருக்குல்ல?
நல்லா இருக்கேன் தா.
ஆ, மலேசியா பயணம்லாம் முடிஞ்சு மலேசியா சிங்கப்பூர்.
சரி,
மொத்தம் மலேசியாலேருந்து இருக்காங்க.
ஆமாம் போகலாம்.
ஆ, சரி சரி.
அடுத்த ஜனவரி போகணும். ம் ஆ நல்லா இருக்கேன்.
இதெல்லாம் எப்படி இருக்கா? வியாபாரம் எப்படி இருக்கு?
ஆ ஓகே தா.
அந்த இடம் தான், பழைய இடம் தானே?
ஆமாம், பிஜே எவ்வளோ?
அந்த நான் பார்த்தேன் போகல.
ம் பார்த்தீங்களா?
ஆமா,
சரி சரி. நல்லா சுட சுட, ஆஹா சுட சுட ஆட்டுக்கால் சூப்பா? ஆ
நான் தான் கேள்வி கேட்பேன், எப்ப பார்த்தாலும் சாப்பாடே இருக்கிறேன். நான் தான் கேள்வி கேட்பேன், என்னப்பா எப்ப பார்த்தாலும் சாப்பாடே இருக்கிறியா அப்படின்னு.
ஆ ஓ அப்படி இந்தா இப்படி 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 இந்த மாதிரி சின்ன சின்ன மக்களை வந்து நம்ம அறிமுகப்படுத்தணும்.
வந்திருக்கும் பாருங்க.
அதுக்காக தான் அப்படி போடுறது. ஆ ஆமாம்.
விளம்பரத்துல ஓடுது.
எல்லா ஊரும் போயிடும். இருமேனி, கருப்பணம், அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம்.
ஆ எங்கே காமிங்க? ஆ ஆஹா சூப்பு பார்க்கவே நல்லா இருக்கே. சரிங்க தா.
மலேசியா ஸ்டைலு
வாங்க நம்ம Puthumadam அஃபி, Puthumadam அஃபி சூப் ஸ்டால். வாங்க நல்லா சூப்பராக சூப் குடிப்போம். போதும் தா போதும் தா. ஆ ரைட். ஆட்டுக்கால். ஆ சுட்ட ஆடு, சுட்ட கால், ம் வாட்டின கால்.
சுத்த காலு, சுத்த காலு.
ஆ நண்பர்களே வாங்க நம்ம அஃபி ஆட்டுக்கால் சூப். வாங்க சூப் குடிப்போம். சூடாக இருக்குது. ஆஹா அருமையாக இருக்குது மக்களே. சூப்பு சூப் சூப்பர். நல்லா நல்லா மிளகெல்லாம் போட்டு அருமையாக இருக்குது பாருங்க. ம் வாங்கண்ணே வாங்க வாங்க. சும்மா
ஹஜரத் ஒரு டியூன் விடும்.
நல்லா சூடாக இருக்குது, உட்காந்து குடிப்போம் ரிலாக்ஸாக. ஹோட்டல் மஜீத் இட்லி தோசை எல்லாமே இருக்குது. ஆமாம், இங்கே வந்தீங்கன்னா சூப்பு இட்லி தோசை எல்லாம் கிடைக்கும். கரெக்டா சூப் சாப்பிடுங்க.
சூப் சாப்பிட்டாது, நாங்கள் உள்ளூர் தானே, சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
சாப்பிட்டீங்களா? சரி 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 சரி. நல்லா இருக்கீங்களா? சரி ரைட். சூப்பு நல்லா இருக்குதா? ஆ அருமையாக இருக்குது. எவ்வளோ மட்டன் சூப்பு?
நாங்கள்
பண்ணுறது வந்து முப்பது ரூபா சாப்பிட்றது சாப்பிட்றதுக்கு.
முப்பது. ஆ,
பார்சல் வாங்கிட்டு போனால் நாற்பது ரூபா.
ஒரு சூப்பு முப்பது ரூபா மட்டும்தான்.
முப்பது ரூபா மட்டும்தான்.
ஓகே தான், ரைட் தான். ஓ, இது என்ன ரொட்டியா?
ரொட்டி, சப்பாத்தி.
சப்பாத்தி.
சப்பாத்தி ஸ்பெஷல் நம்மகிட்ட.
சப்பாத்தி என்ன சப்பாத்தி?
சரி.
இல்லாதது, ஆயில் இல்லாத சப்பாத்தி ஃபேமஸ்.
ஓ, ஆயில் இல்லாத சப்பாத்தி. பரவாயில்லையே தா. அப்போ நைட்டு சப்பாத்தினா உங்ககிட்ட வந்துடலாம்.
ஆமா சார்.
சாப்பிட ஆமாம்.
காலையில் இருக்கா?
காலையில காலையில பூரி, இட்லி,
காலையில் இல்லை, காலை பூரி இட்லி.
ஓ, காலையில் இருக்கு.
குஸ்கா.
சரி, அப்போ காலைல வந்துடுவான். ம், சரி தா, அழகீங்களா?
வாங்க.
ஓகே தா, ஓகே. இல்லை, இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஆறு மணி. கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. அதனால நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ நேராக கடற்கரை போய் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம புதுமடம் கடற்கரைக்கு வந்தாச்சு. அதாவது என்ன செய்யணும்னா, இப்போ கடற்கரையை பார்த்துட்டு நம்ம வந்து இந்த வீடை இதோட முடிச்சுக்கிடுவோம். ஏன்னா காலையில் வந்து இங்கே மீன் வருமா. ரெண்டாவது புதுமடத்தை சுற்றி இன்னும் நிறையா எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம காலையில் வந்து எடுப்போம். அது வந்து அடுத்த வீடியோவில் வரும். ஓகே, வாங்க அப்படியே போவோம். அங்கே ஒரு தர்கா இருக்குது. ஆ பாருங்கள், சூரியன் அழகாக மறைஞ்சிருச்சு. அப்படியே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா. இதுதான் புதுமடம் கடல். பாருங்கள், கடற்கரையை ஒட்டி இது வந்து ஒரு தர்கா. இந்த அங்கே வந்து ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. ஓகேங்களா?
நல்லா இருக்கு பாய்.
ஓகே தான், ஓகே. எல்லாம் நம்ம ஊர் இளைஞர்களா?
ஆமா, எமனான் கொண்டா புதுமடம்.
என் மனம் கொண்டானா? ஓ, என் மனம் கொண்டா புதுமடம்.
ஆமா.
எல்லாம் வந்து விளாண்டு போகிறீங்க.
ஆ ஆமா.
சரி, ரைட், ஓகே ஓகே. என்ன இதுக்கு பேர் சவுக்கையா? சங்கம். இதுதான் வந்து புதுமடம் சங்கம்.
அறுபத்தி எட்டுல கட்டினது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு
எங்க ஒரு முகமாக இந்த பக்கம் திருப்புங்கோ.
திருப்புடா வாஜி.
எல்லாம் வெக்கப்படுறீங்களா?
இங்க வந்து எல்லா மக்களும் வந்து கூடுவாங்க.
அப்படியா?
எல்லா சமுதாயமும் வந்து இங்க கூடும்.
சரி தான், ஓகே. சரி, ஓகே தான், பாய் பாய். ம், ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். புதுமடம் வந்து நாளைக்கு வந்து மீன் பிடிக்கிறத நாளைக்கு காலையில் முடிஞ்சால் எடுப்போம். அப்படி இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு வந்து எடுப்போம். ஓகே, ஸோ இந்த பயணம் நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம ராமநாதபுரத்தை சுற்றி என்னென்ன கிராமங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஊரே வந்து எடுப்போம். பாய்.